அனைவருக்கும் உலக மகளிர் தின நல்வாழ்த்துக்கள். இன்று உலக மகளிர் தினத்தன்று பல்வேறு சாதனைகளை புரிந்து பல்வேறு விருதுகளை பெற்ற உதவி தலைமை ஆசிரியை திருமதி Indrabai அவர்களை உங்களுக்கு அறிமுகம் செய்வதில் மகிழ்ச்சி அடைகிறேன். வணக்கம்மா.
வணக்கம்.
அதிகாலை டாட் காம் நேயர்களுக்கு உங்களை அறிமுகப்படுத்திக்கங்களேன்.
அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் Indrabai. தமிழாசிரியராகவும் உதவி தலைமை ஆசிரியராகவும் புலியூர் மாநகராட்சி மேல்நிலைப் பள்ளியில் நான் பணியாற்றிட்டு வரேன். பன்னிரெண்டாம் வகுப்புக்கான பொதுத்தமிழ் பாடத்தில் நான் தமிழ் எடுத்துகிட்டு வரேன்.
தொடர்ந்து உங்களுடைய பள்ளியில் தமிழ் பாடத்தில் இது வரைக்கும் கிட்டத்தட்ட பத்து வருடங்களுக்கு மேலே தொடர்ந்து எல்லாருமே தேர்ச்சி பெற்றுட்டு வராங்க இல்லையா? அதுக்கு என்ன மாதிரியான அவங்களுக்கு பயிற்சி கொடுக்குறீங்க, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
இது இந்த மாநகராட்சி மேல்நிலைப் பள்ளிக்கு வரதுக்கு முன்னால் நான் வந்து சிபிஎஸ்சி ஸ்கூலில் நான் வந்து வேலை செஞ்சுட்டு இருந்தேன்.
சரி,
அது வந்து தனியார் பள்ளி, இது வந்து மாநகராட்சி பள்ளி. தனியார் பள்ளின்னு பார்க்கும்பொழுது அங்கே வந்து குழந்தைங்களோட சேர்ந்து பெற்றோர்களும் சேர்ந்து படிப்பாங்க. இங்கே வந்து பெற்றோர்கள் படிக்கிறது கிடையாது. பெற்றோர்கள் வந்து என்ன படிக்கிறாங்கன்னே தெரியாது குழந்தைங்க. அந்த அளவுக்கு வந்து ஒரு மோசமான ஒரு சூழ்நிலை இருக்கக்கூடிய ஒரு அளவுக்கு மாநகராட்சி மேல்நிலைப் பள்ளிகள் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா தனியார் பள்ளியை காட்டிலும் வந்து மாநகராட்சி மேல்நிலைப் பள்ளி வந்து நல்ல அதிகமான நல்ல ஒரு தேர்ச்சி விகிதத்தை கொடுத்துட்டு இருக்குன்னு சொல்லி சமுதாயமே வந்து பாராட்டிட்டு இருக்காங்க. இந்த அளவுக்கு இந்த ஒரு வெற்றிக்கு காரணம் யார் அப்படின்னு சொன்னாக்கா நிச்சயமாக வந்து உயர் அதிகாரிகளும் ஆசிரியர் பெருமக்களும் சொல்லி நான் சொல்றதை நான் கடமைப்பட்டிருக்கேன். ஏன்னு சொன்னாக்கா அந்த குழந்தைங்களாம் வந்து ஒரு வெண்ணெயை வெட்டுறதுக்கு சமமானவங்க. வெண்ணெயை போன்றவர்கள் அவர்கள்லாம் ஈஸியாக வந்து வெட்டிடலாம், சுலபமாக வெட்டக்கூடியவர்கள். இவங்க வந்து இரும்பை இரும்பை போன்றவர்கள், வெட்டுவதற்கு ரொம்ப சிரமப்பட்டு நாங்கள் என்ன செய்கிறோம், அந்த மாதிரி ஒரு கற்பித்தல் கொடுத்துட்ருக்கோம். வெண்ணெய்க்கு சமம், இது வந்து இரும்புக்கு சமம். நாங்கள் வந்து பெற்றோர்கள் ஸ்தானத்தில் இருந்து அந்த குழந்தைங்களுக்கு வந்து நாங்கள் வந்து பாடங்களை வந்து சொல்லி கொடுத்துட்ருக்கோம். ஒரு சமயம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு குழந்தைங்களுக்கு வந்து அப்பா வந்து வீட்டில் இருக்க மாட்டார், இல்லை அம்மா இருக்க மாட்டாங்க, ரெண்டு பேருமே இல்லாத அனாதை குழந்தைங்களும் இருக்காங்க. வேலைக்கு போகிற அம்மாக்கள் வந்து இரவு தான் வராங்க. இடைப்பட்ட நேரத்தில் வந்து இந்த குழந்தைங்க வந்து எப்படி வந்து சமாளிக்கிறாங்கங்கிறது வந்து மிகப்பெரிய விஷயம். அது வந்து வெளிப்படையாக நம்ம சொல்ல முடியாத ஒரு சூழ்நிலை நாங்கள் இருந்துட்டு இருக்கோம். அது ஆண்களாகட்டும் அது பெண்களாகட்டும், இது வந்து ரெண்டு பேரும் சேர்ந்து படிக்கிற ஒரு பள்ளி இது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில வந்து நிறைய பேர் வந்து என்கிட்ட வந்து அவங்களுடைய குடும்ப சூழ்நிலை வந்து என்கிட்ட சொல்லுவாங்க. ஒரு தாய் ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய நிலையில இருக்கிறதுனால தாய்கிட்ட எப்படி என்ன சொல்லுவாங்களோ அந்த அளவுக்கு வந்து என்கிட்ட சொல்லியிருக்காங்க. எவ்வளோ பரிதாபகரமான ஒரு சூழ்நிலையெல்லாம் இருந்து இருந்திருக்குது. அதெல்லாமே நாங்கள் வந்து தீர்த்து வச்சிருக்கோம். நாங்கள் தீர்த்து வச்சு அந்த குழந்தைங்களை வந்து கல்விங்கிற அந்த வட்டத்துக்குள்ள வந்து நம்ம கொண்டு வந்து நல்ல ஒரு ஒரு மதிப்பெண் எடுக்கக்கூடிய அளவுக்கு அந்த குழந்தைங்களை வந்து நாங்கள் கொண்டு வந்திருக்கோம். நிறைய குழந்தைங்க வந்து பொறியியல் கல்லூரியில் படிச்சுட்டு இருக்காங்க. அப்புறம் பிகாம் முடிச்சுட்டு வந்து சிஏ லெவலுக்குலாம் வந்து குழந்தைங்க போயிருக்காங்க. இப்போ இந்த மாதிரி பொதுவான ஒரு கணிப்பை நான் உங்கள்கிட்ட நான் சொல்லிட்டு இருக்கேன். எனது தமிழ் பாடம் அப்படின்னு சொல்லும்போது என்னுடைய வகுப்பு வந்து ரொம்ப சுவாரஸ்யமான வகுப்பு. ஒரு இலக்கணம் சொல்லும் போது ஒரு கனம் நிறைந்த வகுப்பாக இருக்காது, ஒரு இலக்கை அடையக்கூடிய வகுப்பாக தான் கண்டிப்பாக இருக்கும். அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ அந்த இலக்கணம் சொல்லும்பொழுது உங்களுக்கே தெரியும், இலக்கண சான்றுகள்லாம் சொல்லும் பொழுது இப்போ ராமன் சீதை காட்டுக்கு சென்றனர் அப்படின்னு சொல்லி ஏதாவது உண்மை தொகைன்னு சொல்லி நம்ம சொல்லுவோம். நான் என்ன செஞ்சேன், ஒரு வகுப்புல வந்து ஒரு சுவாரஸ்யமான நிகழ்ச்சியாக நான் சொல்றேன். நான் சூர்யா லைலா நடனம் ஆடினர். இதை சூர்யா லைலா வந்து என்ன இலக்கண குறிப்புன்னு நான் சொல்லி கேட்டேன். உடனே அந்த ஒரு பையனுக்கு வந்து தாங்க முடியல, மிஸ் அந்த லைலாங்கிறத அடிங்க, ஜோதிகான் மாலை போடுங்க அப்படின்னு சொன்னாங்க. பையன் அந்த மாதிரி வந்து அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி வந்து வகுப்பை வந்து நான் ரொம்ப வந்து ஒரு கலகலப்பாக நான் கொண்டு போகக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கிறதுனால என்னுடைய வகுப்பு வந்து யாருமே வந்து புறக்கணிக்கவே மாட்டாங்க நிச்சயமாக.
சரி,
இதுதான் ஒரு முதல் காரணம். ஏன்னு சொன்னாக்கா நம்ம குழந்தைகள் லெவலுக்கு நம்ம வந்து அந்த அளவுக்கு நம்ம இறங்குனா தான் வந்து கற்பித்தல் வந்து வெற்றி அடைய முடியுங்கிறது வந்து இந்த பதினஞ்சு வருஷம் அந்த காலகட்டத்தை நான் வந்து கண்டு கண்டு கொண்ட ஒரு
கண்டிப்பா.
இன்னொரு விஷயம், நாங்கள் உங்களை உங்களோட சாதனைகள் ஒன்றா நாங்கள் இன்னொரு விஷயம் கேள்விப்பட்டோம்.
உண்மையாகும். நிச்ச சொல்லுங்க சார்.
கிட்டத்தட்ட நீங்கள் ஒரு பதினஞ்சு வருஷ காலமும் வந்து நூறு சதவீத தேர்ச்சி அப்படின்றத கொடுத்துட்டு இருக்கீங்க.
ஆமா, ஆமா சார். ஆமா.
இப்போ வந்து பொதுவாக வந்து எல்லாரும் சொல்கிற குற்றச்சாட்டு என்ன அப்படின்னாக்கா, தனியார் பள்ளிகளில் குழந்தைகளோட தேர்ச்சி வீதம் முழுமையாகவும், அரசாங்க பள்ளிகளில் மாநகராட்சி பள்ளிகளில் வந்து மோசமாகவும் கல்வி கல்வி நிலை இருக்கிறதுனால யாரும் பெருசாக ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸ்லேயே இல்லை பெரிய ஆட்களோட குழந்தைங்க எல்லாரும் வந்து வசதியான குழந்தைங்க எல்லாரும் தனியார் பள்ளியில் படிக்கக்கூடிய சூழல் இருக்குது.
ம்.
இப்போ நீங்கள் இருக்க இந்த பதினஞ்சு வருஷ காலமாக முழு சதவீத கூடிய தேர்ச்சி கொடுக்கும்போது ஏன் மற்ற பள்ளிகளில் இது இருக்கிறதில்ல?
இல்லை,
இல்லை, எல்லா பள்ளிகளையுமே வ- பரவலா வந்து மாநகராட்சி பள்ளியில பொறுத்த பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரி நல்ல தேர்ச்சி விகிதம் வந்துட்டு இருக்குது.
ம்.
தனியார் பள்ளின்னு சொல்லும் பொழுது அது எந்த அளவுக்கு அப்படி, அதாவது அந்த குழந்தைங்களுடைய அந்த ஒரு சோம்பேறித்தனம் சொல்லலாம். ஏன்னா பக்கத்திலேயே இருந்து ஒரு இருந்துட்டு அவங்க படிக்கிற அளவுக்கு தூண்டு தூண்டுதல் இருக்கிறதுனால அந்த குழந்தைங்க சோம்பேறித்தனமாக இருக்கலாம். இந்த குழந்தைகளுக்கு வந்து முதல்ல வந்து பொறுப்பு என்னங்கிறத முதல்ல நாங்கள் சொல்லி கொடுத்துட்றோம். உன்னோட என்னுடைய காலகட்டத்தில் நீ வந்து இப்படியே ஒரு சின்ன ஒரு குடிசை வீட்டில் இருக்க வேண்டிய அவசியமே கிடையாது. உனக்காக ஒரு வாழ்வு காத்துட்டு இருக்குது. ஒரு ஃப்ளாட் வாங்கலாம், ஒரு நீ நினைக்கிற நகைகள் வாங்கலாம், இல்லை ஒரு ஏசி ரூம்ல உட்காந்து நீ வேலை செய்யக்கூடிய அளவுக்கு உன்னோட வேலை காத்துட்டு இருக்குது அப்படியே சொல்ல சொல்ல அந்த குழந்தைகளுடைய மனநிலை வந்து கண்டிப்பாக மாற்றம், பாதிக்கு பாதி மாற்றம் அடைஞ்சிருக்கு.
பெற்
பாதி வந்து மோசமா இருந்தாலும் பாதிக்கு பாதி மாற்றம் அடைஞ்சிருக்கு.
பெற்றோர்களை அடிக்கடி நீங்க சந்திக்கிறது உண்டா?
சந்திக்க முடியாது, அதான் கஷ்டம் எங்களுக்கு.
ஏன்னா பொதுவாக வந்து மாணவர்கள் வந்து எந்த பள்ளியில சேரணும்னு அவங்க முடிவு பண்றது இல்ல, பொதுவாக பெற்றோர்கள் தான் முடிவு பண்றாங்க.
ஆமா சார். ஆமா,
காரணம் என்னன்னா, இன்னைக்கு சமுதாயத்துல வந்து தனியார் பள்ளிகள் வந்து நல்ல ரிசல்ட் கொடுக்கறதாகவும், கடனை வாங்கியாவது பிள்ளைங்களை வந்து ஒரு நல்ல தனியார் பள்ளியில சேர்க்கணுங்கிறதான் பெற்றோருடைய மனம் மனோநிலை.
ஆமா, கண்டிப்பா.
ஸோ அந்த சூழ்நிலையில நீங்க வந்து பெற்றோர்களை அடிக்கடி சந்திச்சு இந்த மாதிரி அவங்கள மோட்டிவேட் பண்ற மாதிரி ஏதாவது பண் பண்றீங்களா?
இல்லை, நாங்க போடுவோம், மீட்டிங்லாம் போடுவோம். தெரியல அந்த எஜுகேஷனை பத்தி, அந்த கல்வியை பத்தி எதுவுமே தெரியாத நிலையில தான் வந்து அம்மா அப்பா அழுதுகிட்டே வருவாங்க. இந்த மாதிரி வந்து கணவர் வந்து எனக்கு வந்து ப-, பைசாவே கொடுக்கல, நீங்க தான் எல்லாம் பார்த்துக்கணும், நீங்க தான் இந்த இடத்துல பெற்றோர், உங்க சொல்ல தான் கேட்கலாம் எங்க குழந்தைகள். அதாவது அந்த மாதிரி சண்டை போட்டு போடும் பொழுது தாய் தகப்பன் மேலேயே வந்து இந்த குழந்தைகளுக்கு வந்து ஒரு மதிப்பே இல்லாம போயிடுது.
கண்டிப்பா.
அப்போ அவங்க வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னாக்கா, இப்போ உங்ககிட்ட ஒப்படைச்சிட்டோம், நீங்க தான் வந்து எல்லாரும் பார்த்துக்கணும், நீங்க ஆசிரியர்கள் தான் அவங்களுக்கு வந்து பெற்றோர்கள், அந்த மாதிரி வந்து அவங்க எங்களுடைய வந்து குழந்தைகள் வாழ்க்கை வந்து உங்க கையில ஒப்படைச்சிட்டோம் அப்படின்னு சொல்லும் பொழுது எங்களுக்கும் பொறுப்புகள் வந்து அதிகமாயிடுது. அதனால எங்களால முடிந்த அளவு வந்து நாங்க வந்து நல்லா பார்த்துட்டு இருக்கோம். நல்ல ஒரு தேர்ச்சி வீதம் வந்துட்டு இருக்குது. குழந்தை நீங்க பாத்தீங்கன்னாக்கா ஒரு ஆறு மணி வரைக்கும் நாங்க வந்து கிளா-, சிறப்பு வகுப்புகள் நாங்க எடுத்துட்டு இருக்கோம்.
சரி.
சனிக்கிழமை எடுத்துட்டு இருக்கோம், ஞாயிற்றுக்கிழமை முத கொண்டு இப்போ வந்து இந்த அரசு தேர்வுக்காக வந்து நாங்க எங்களுடைய குடும்பத்தை தியாகம் செஞ்சுட்டு நாங்க எல்லாருமே இந்த ஞாய்-, ஞாயிற்றுக்கிழமை போய் நாங்க பார்த்தோம். குழந்தைகளும் வந்தாங்க, ஆர்வத்தோட வந்து குழந்தைகளும் படிச்சாங்க. என்ன எது முதல்ல என்ன காரணம் அப்படின்னாக்கா, எங்களை முதல்ல கூப்பிட்டுக்காங்க, ஏன்னா எங்களை வந்து வேலை வாங்குறாங்க வீட்டுல.
அதனால வாங்க அப்படின்னு சொல்லிட்டு பிடித்தமான ஆசிரியர் அப்படின்னு.
ஸோ அதனால நீங்க எல்லாருக்கும் ரொம்ப பிடித்தமான ஒரு ஆசிரியை.
பரவாயில்ல, மற்ற ஆசிரியர்களும் இருக்கிறாங்க, நிறைய பேர் இருக்கிறாங்க. அது மாதிரி நல்லா ஒரு வேலை செய்யக்கூடிய இருக்காங்க.
ம். இல்ல, ஒரு பொதுவான குற்றச்சாட்டு என்னன்னாக்கா, மாநகராட்சி பள்ளியில இருக்கக்கூடியவர்கள் வந்து அதை ஒரு அதிகமான கவனம் எடுத்து யாரும் செ- செய்யறது இல்ல, குழந்தைங்களை பாதுகாக்கிறது இல்ல, இல்ல சொல்லி
ம்.
இல்லை, நிச்சயமா அது மாறிடுச்சுங்க.
தரது இல்ல.
அது ஒரு காலகட்டத்தில் வேணா அப்படி சொல்லலாம் உங்களுக்கு.
ம்.
இப்போ வந்து அந்த மாதிரி கிடையவே கிடையாது.
ம். ம்.
மாநகராட்சி தேடி வரக்கூடிய காலம் தான் இப்போ வந்து. ரெக்கமெண்டேஷன் வராங்களே உங்களுக்கு, சிபாரிசு சிபாரிசு பெரிய அதிகாரியோட சிபாரிசோட எல்லாமே வராங்க சொல்லலாம்.
ம். ம். ம்.
இப்போ ஞானின்னு சொல்லிட்டு கூட இங்கே கேள்விப்பட்டிருக்கலாம் நீங்கள்.
ம்.
அவருடைய பையன் கூட வந்து என்னுடைய ஸ்டூடெண்ட்,
ம்.
ஓ,
எழுத்தாளர் ஞானி.
எழுத்தாளர்
எழுத்தாளர் ஞானி.
எழுத்தாளர் ஞானியோட போன வாரத்துல ஒரு க ஒரு கட்டுரை ஒன்று படித்தேன்.
ஞானியுடைய பையன் வந்து என்னோட ஆ
அதில் சொல்லியிருக்காரு என்னன்னாக்கா, அப்ப இருந்து அஹ், பெரிய உயரதிகாரிகள், அரசியல்வாதிகள், மந்திரிகள், பெரிய பண அஹ், பெரிய ம- அரசாங்க பொறுப்புகளில் உயர் மட்டங்களில் இருக்கக்கூடியவர்களோட பசங்க எல்லாருமே வந்து மாநகராட்சி பள்ளியில தான் அவசியம் படிச்சாகணும் அப்படின்ற ஒரு சட்டத்தை வந்து போடணும் அப்படின்னு சொல்லி ஒரு அதிகமாக வற்புறுத்திட்டு வர்றாரு.
ம் நிச்சயமா.
அந்த ஞானின்னு சொன்னீங்க அவரு.
ஆமாம்
இப்போ அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ஆமாம், நிறைய பேர் இருக்காங்க. அது நம்ம நிறையவே சாதனை பண்ணலாம்.
இல்ல, அவருடைய அவருடைய மகனே அங்க படிக்கிறார்.
அவருடைய மகனும் என்னோட ஸ்டூடெண்ட்டு.
ஆ, அவர் அவர் மணி இங்க
அந்த
நல்ல ஒரு
படிக்கிறாரு. இல்ல, அ- அந்த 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 விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ம் இல்லை, படித்து முடிச்சிட்டாரு, படித்து முடிச்சுட்டு.
அவர் சொன்ன கருத்தை பத்தி உங்களுடைய கருத்து.
அவர் சொன்ன கருத்தை பத்தி உங்களோட கருத்து.